இரவு ஒரு 8:30 மணி இருக்கும். தேர்வுக்காக கல்லூரி செல்லக்கூடிய மகள் வீட்டில் வந்து படிச்சுட்டு இருக்கும்போது திடீர்னு காலிங் பெல் அடிக்கக்கூடிய சத்தம் கேட்குது. தாய் போய் வந்து கதவை திறக்கிறாங்க. ஆனால் கதவை திறந்த அடுத்த 10 நிமிஷத்துல பயங்கரமா ஒரு அலறல் சத்தம் கேட்குது. என்னடா திடீர்னு சத்தம் கேட்குதே அப்படின்னு சொல்லி படிச்சுக்கிட்டு இருந்த மகள் வீட்டை விட்டு வெளியே ஓடி வராங்க. இந்த சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தில் இருந்த மக்கள் எல்லாருமே ஓடி வராங்க. அங்க வந்து பார்த்தது அத்தனை பேருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. காரணம் என்னன்னா, அந்த பெண்ணுடைய உடல் வந்து தீப்பற்றி எரிந்துகிட்டு இருக்கு. இதை பார்த்த மக்கள் எல்லாருமே வேகமா ஓடி வந்து அந்த தாயுடைய உடல்ல எரிந்த நெருப்பை வந்து அணைக்கிறாங்க. நெருப்பை அணைத்த கொஞ்ச நேரத்திலே மறுபடியும் வந்து ஒரு குரல் கேட்குது. என்னை காப்பாத்துங்க, என்னை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி ஒரு குரல் கேட்குது. இது என்னடா திடீர்னு யாரோ காப்பாத்துங்க காப்பாத்துங்க கத்துறாங்களே, இந்த சத்தம் எங்கேருந்து வருது அப்படின்னு சொல்லி சுத்தி நின்ற மக்கள் எல்லாருமே அந்த அந்த குரலை தேடுறாங்க. ஒரு வழியா பக்கத்தில் இருந்த கிணத்துல இருந்து தான் அந்த சத்தம் வருது அப்படிங்கிறதையும் கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்குள்ள எட்டி பார்க்குறாங்க. அதுக்குள்ள ஒரு மர்ம நபர் என்னை காப்பாத்துங்க, என்னை மேலே தூக்குங்க, என்னை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி கத்துறாரு. இதனால் அதிர்ச்சி அடைந்த மக்கள் உடனடியாக இது குறித்து காவல்துறைக்கு வந்து தகவல் தெரிவிக்கிறாங்க. காவலர்களும் தீயணைப்பு துறையினரும் அந்த இடத்துக்கு உடனே வராங்க. வந்துட்டு அந்த கிணத்துக்குள்ள இருந்த நபரை வந்து மேலே கொண்டு வராங்க. மேலே தூக்குன பிறகும் சுத்தி இருந்த அத்தனை பேருக்கும் அதிர்ச்சி. காரணம் என்னன்னா, அவருடைய உடம்புலையும் வந்து தீக்காயங்கள் இருந்துச்சு. என்னடா இது, இந்த கிணத்துக்குள்ள விழுந்த நபருக்கு உள்ள உடம்புல எப்படி தீக்காயம் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு, சரி இவரை நம்ம மருத்துவமனைக்கு அனுப்புவோம் அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணையும் இந்த நபரையும் வந்து மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அதை தொடர்ந்து போலீசார் வந்து வழக்கு பதிவு செய்து விசாரணையை இன்னும் தொடங்குறாங்க. போலீசார் நடத்திய விசாரணையில பல திடுக்கிடும் அதிர்ச்சி தகவல் வெளியாயிருக்கு. அதாவது இந்த சம்பவம் எங்க நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேரளாவை அடுத்துள்ள திருவனந்தபுரம் அருகே உள்ள சேங்கோட்டுகோணம் பகுதியில் தான் நடந்திருக்கு. இந்த பகுதியை சேர்ந்தவங்க தான் சரிதா. இவங்களுடைய வயது 46. இவங்க அருகில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளியில வந்து வேலை செஞ்சுட்டு வராங்க. இவங்களுக்கு கல்யாணமாகி ஒரு மகளும் இருக்காங்க. அவங்க தற்போது கல்லூரியில படிச்சுட்டு வராங்க. சரிதாவுடைய கணவர் வந்து 10 ஆண்டுகளுக்கு முன்பு இறந்து போயிட்டாரு. தன்னுடைய மகளுடன் தான் அவங்க தற்போது தனியாக வசிட்டு வராங்க. அந்த மர்ம நபர் யாரு அப்படின்னு சொல்லி விசாரிக்கிறத அவர் வந்து படிவுக்கோணம் பகுதியை சேர்ந்த ஏசி மெக்கானிக்கான பினு அப்படிங்கிறதையும் போலீசார் கண்டுபிடிச்சிருக்காங்க. இவர் ஏன் இங்க வந்தாரு, கிணத்துக்குள்ள எப்படி விழுந்தாரு, என்ன நடந்துச்சு அப்படின்னா, இந்த ஏசி மெக்கானிக்கான பினு தன்னுடைய குழந்தைய சரிதா படிக்கக்கூடிய பள்ளியில தான் வந்து சேர்த்திருக்காரு. இப்படி அடிக்கடி பினு தன்னுடைய குழந்தையை அழைக்கிறதுக்காக அந்த பள்ளிக்கு வரும்போது சரிதாவுடன் வந்து அவங்களுக்கு பழக்கம் ஏற்பட்டிருக்கு. 10 ஆண்டுகளாக கணவனை இழந்து தனியாக வசித்து வந்த சரிதாவுக்கும் பினுவுக்கும் பழக்கம் ஏற்பட்டு இருவருக்கும் கள்ளக்காதலில் ஈடுபட்டிருக்காங்க. மகள் வந்து கல்லூரிக்கு சென்ற பிறகு அவருடைய வீட்டில் 2 பேரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து வந்திருந்திருக்காங்க. இந்த சூழலில் தான் சமீபத்துல சரிதாவுக்கும் பினுவுக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருக்கு. இதனால பினுவுடனான தொடர்பை வந்து சரிதா கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டு வந்திருக்காங்க. காரணம் என்னன்னா, அவளுடைய மகள் வந்து வளர்ந்துட்டா, அதுக்கப்புறம் அவ படிப்பு முடிச்ச பிறகு அவருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமா வந்து பினுகிட்ட இருந்து அவங்க விலக ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படி திடீர்னு பினுகிட்ட இருந்து சரிதா வந்து விலகுனதை வந்து பினுவால ஏற்றுக்கொள்ள முடியல. அதுக்காக தான் நேற்று முன்தினம் இரவு சுமார் 8:30 மணி அளவுல சரிதாவுடைய வீட்டுக்கு அவர் வந்திருக்காரு. வெளியே வந்தவர் அந்த சரிதாவை வெளியே வரும்படி அழைச்சிட்டு பேசியிருக்காரு. அப்போ அந்த பேசுனது ரெண்டு பேருக்குள்ள வாக்குவாதம் ஏற்பட்டு தகராறாக முற்றியிருக்கு. ஒரு கட்டத்துல ஆத்திரமடைந்த பினு தான் தான் கொண்டு வந்திருந்த அந்த பெட்ரோலை சரிதாவுடைய உடல்ல ஊத்தி தீயும் வச்சிருக்காரு. இதை சற்றும் எதிர்பாராத நிலையில இருந்த சரிதாவுடைய உடல்ல தீ முழுவதும் பரவிருச்சு. அதே சமயத்துல இந்த தீயானது பினுவுடைய உடலையும் பரவிய நிலையில அவர் தன்னை காப்பாத்திக்கிறதுக்கு தான் அருகில் இருந்த கிணத்துல குதிச்சிருக்காரு. அதனாலதான் அவருடைய உடம்புலையும் வந்து தீக்காயம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி போலீசாருடைய விசாரணையில தெரிய வந்திருக்கு. இந்த விசாரணையை தொடர்ந்து சேங்கோட்டுகோணம் காவல்துறையினர் உடனடியாக இந்த சரிதாவோடையும் பினுவையும் மீட்டு சிகிச்சைக்காக திருவனந்தபுரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில சேர்த்திருந்தாங்க. அங்கு இருவருக்குமே தீவிரமான சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில சிகிச்சை பலனின்றி சரிதா பரிதாபமாக இறந்து போயிட்டாங்க. இதற்கிடையில பினு தற்போது குணமடைந்து வருவதாகவும் காவல்துறை தரப்பிலிருந்தும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதைத் தொடர்ந்து பினு மீது தற்போது IPCயின் 307 கொலை முயற்சி, 326 தானாக முன்வந்து தீக்காயம் ஏற்படுத்துதல் மற்றும் 444 கிரிமினல் அத்துமீறல் ஆகியவற்றின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்துச்சு. ஆனா இந்த பெண்ணான சரிதா வந்து தற்போது இறந்து விட்டதால பிரிவு 302 கீழ் தற்போது காவல்துறை பினு மீது வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. இந்த சம்பவமானது திருவனந்தபுரம் பகுதியிலேயே பெரும் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.